ஆனந்த ராகமாய் ஓர் ஆன்மீக பயணம். நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் Bhagyam சேனல். வழங்குவோர் அன்புடன் கல்யாண் ஜுவல்லர்ஸ். இது உங்கள் Bhagyam, எங்கள் Bhagyam.
அன்பான Bhagyam சேனல் ஜோதிட அன்பர்களுக்கு இனிய வணக்கம். ஒரு குடும்பத்தில் குழந்தைகள் பிறந்து அவர்கள் பெரியவர்களாகி வந்த பின்னே திருமணம் செய்து வைத்தல் என்பது ஒரு முக்கிய நிகழ்வாக இருக்கிறது. அப்படி ஜோதிட நம்பிக்கை உள்ளவர்கள் தன்னுடைய பெண்ணுக்கோ அல்லது மகனுக்கோ திருமண துணையை தேர்ந்தெடுக்கும் போது நட்சத்திர பொருத்தங்களை அவர்கள் மிகவும் நாடுகிறார்கள். அப்படி வரும் பொழுது ஒவ்வொரு நட்சத்திரங்களையும் பரிசீலனை செய்துவிட்டு இந்த ஜோதிடர் அதை பொருந்தும் என்கிறார், இந்த ஜோதிடர் அதை பொருந்தாது என்கிறார், நாம் என்னதான் செய்வது என்று அவர்களுக்குள் மன சஞ்சலம் சில சமயங்களிலே உருவாகி விடுகிறது. இந்த சூழ்நிலையை தவிர்ப்பதற்காக நம்முடைய Bhagyam சேனல் ஒவ்வொரு நட்சத்திரக்காரர்களுக்கும் எந்த எந்த நட்சத்திரங்கள் மிகவும் பொருத்தமாக இருக்கும் என்று ஜோதிடர் வழியாக கணித்து உங்களுக்காக வழங்குகிறது. அதில் ஒவ்வொரு நட்சத்திரக்காரர்களுக்கும் என்ன விதமான நட்சத்திரங்களை நாம் பொருத்தத்தில் சேர்க்க வேண்டும் என்று வழிகாட்டுதல் சிறப்பாக தரப்பட்டுள்ளது. மணப்பெண்ணுக்கும் சரி மணமகனுக்கும் சரி தனித்தனியாக அவர்கள் கணித்து உங்களுக்காக இந்த நட்சத்திர பொருத்தங்களை தருவதற்கு சொன்னார்கள். நாமும் அதற்காக கணித்து உங்களுக்கு வழங்குகிறோம். மிருகசீடம் நட்சத்திரத்தில் பிறந்த மணமகளுக்கு பொருத்தத்தில் சேர்க்க வேண்டிய மணமகன் நட்சத்திரம் அசுவினி, கார்த்திகை, ரோகிணி, அஸ்தம், சுவாதி, உத்திராடம், திருவோணம், சதயம், பூரட்டாதி, ரேவதி ஆகிய நட்சத்திரங்கள். மிருகசீடம் நட்சத்திரத்தில் பிறந்த மணமகனுக்கு பார்க்க வேண்டிய பெண்ணின் நட்சத்திரங்கள் ரோகிணி, திருவாதிரை, புனர்பூசம், உத்திரம், அஸ்தம், சுவாதி, விசாகம், கேட்டை, திருவோணம், சதயம், பூரட்டாதி ஆகிய நட்சத்திரங்கள். திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்த மணமகளுக்கு பொருத்தத்தில் சேர்க்க வேண்டிய மணமகன் நட்சத்திரங்கள் பரணி, கார்த்திகை, மிருகசீரிடம், பூரம், பூராடம், உத்திராடம், அவிட்டம், உத்திரட்டாதி, ரேவதி ஆகிய நட்சத்திரங்கள். திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்த மணமகனுக்கு பொருத்தத்தில் சேர்க்க வேண்டிய மணமகள் நட்சத்திரம் பூசம், மகம், பூரம், உத்திராடம், அவிட்டம், உத்திரட்டாதி. புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்த மணமகளுக்கு பொருத்தத்தில் சேர்க்க வேண்டிய மணமகன் நட்சத்திரங்கள் அசுவினி, பரணி, ரோகிணி, மிருகசிரிடம், சித்திரை, சுவாதி, அனுஷம், பூராடம், திருவோணம், அவிட்டம், உத்திரட்டாதி, ரேவதி. புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்த மணமகனுக்கு பொருத்தத்தில் சேர்க்க வேண்டிய மணமகள் நட்சத்திரங்கள் ரோகிணி, பூசம், ஆயில்யம், சுவாதி, அனுஷம், பூராடம், திருவோணம், உத்திரட்டாதி, ரேவதி. பூசம் நட்சத்திரத்தில் பிறந்த மணமகளுக்கு பொருத்தத்தில் சேர்க்க வேண்டிய மணமகன் நட்சத்திரங்கள் அசுவினி, கார்த்திகை, திருவாதிரை, புனர்பூசம், அஸ்தம், விசாகம், கேட்டை, உத்திராடம், பூரட்டாதி, ரேவதி ஆகிய நட்சத்திரங்கள். பூசம் நட்சத்திரத்தில் பிறந்த மணமகனுக்கு பொருத்தத்தில் சேர்க்க வேண்டிய மணமகள் நட்சத்திரங்கள் அசுவினி, ஆயில்யம், உத்திரம், அஸ்தம், சுவாதி, கேட்டை, மூலம், உத்திராடம், ரேவதி ஆகிய நட்சத்திரங்கள். ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்த மணமகளுக்கு பொருத்தத்தில் சேர்க்க வேண்டிய மணமகன் நட்சத்திரங்கள் கார்த்திகை, புனர்பூசம், பூசம், விசாகம், அனுஷம், உத்திராடம், அவிட்டம், சதயம், பூரட்டாதி, உத்திரட்டாதி ஆகிய நட்சத்திரங்கள். ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்த மணமகனுக்கு பொருத்தத்தில் சேர்க்க வேண்டிய மணமகள் நட்சத்திரங்கள் கார்த்திகை, ரோகிணி, சுவாதி, விசாகம், அனுஷம், பூராடம், உத்திராடம், திருவோணம், சதயம் ஆகிய நட்சத்திரங்கள். மகம் நட்சத்திரத்தில் பிறந்த மணமகளுக்கு பொருத்தத்தில் சேர்க்க வேண்டிய மணமகன் நட்சத்திரங்கள் பரணி, திருவாதிரை, பூசம், பூரம், அஸ்தம், அனுஷம், பூராடம், திருவோணம், அவிட்டம், சதயம், உத்திரட்டாதி ஆகிய நட்சத்திரங்கள். மகம் நட்சத்திரத்தில் பிறந்த மணமகனுக்கு பொருத்தத்தில் சேர்க்க வேண்டிய மணமகள் நட்சத்திரங்கள் பரணி, கார்த்திகை, பூரம், உத்திரம், அஸ்தம், சுவாதி, விசாகம், அனுஷம், கேட்டை, பூராடம், உத்திராடம், அவிட்டம், பூரட்டாதி ஆகிய நட்சத்திரங்கள்.